நடிகர் பாலா அவர்கள் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்துல ஒரு சிறுவனுக்கு வந்து ஒரு முக்கியமான ஹெல்ப் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஹெல்ப் வந்து அனைத்து தரப்பு மக்களால் வந்து இப்போ பாராட்டப்பட்டுட்டு வருது.
அப்
அப்படி என்னடா அவர் ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே பொதுவான கேள்வி தான். அந்த கேள்விக்கு இந்த வீடியோ வந்து பதிலாக இருக்க போகுது.
ஸோ
தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிப்டீன்த் நார்வே திரைப்பட விழா வந்து ஏப்ரல் இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த டேட்ல வந்து நார்வேல வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விழாவில் நடிகர் பாலா அவர்கள் வந்து கலந்துருக்காங்க. நடிகர் பாலா அவர்களை கௌரவிக்கும் விதமா தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களோட விருதை வந்து பாலாக்கு வந்து வழங்கியிருக்காங்க.
தேமு
நடிகர் பாலா அவர்களும் மகிழ்ச்சியோட அந்த அவார்டை வாங்கிட்டு அடுத்த கட்டமாக கோயம்பேட்டில் இருக்க தேமுதிக விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்துக்கு வந்து அந்த அவார்டை வச்சு விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்தியிருக்காங்க. அந்த டைம்ல நடிகர் பாலா அவர்களிடம் வந்து ஒரு தாய் தன்னோட குழந்தை படிப்புக்காக வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நடிகர் பாலா அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த குழந்தையோட படிப்பு செலவுக்கு வந்து உதவி இருக்காங்க. பொதுவாகவே பாலா அவர்கள் வந்து எல்லாத்துக்குமே நிறைய ஹெல்ப் வந்து பண்ணிட்டு வருவாங்க. இருந்தாலும் இப்ப விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்துல இந்த செயலை செஞ்சதுனால பலதரப்பு மக்களாலும் வந்து பாராட்டுகள் வந்து இப்ப பாலாக்கு வந்து குவிஞ்சிட்டு வருது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.